நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு எட்டாம் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் மாதம் நாலாம் தேதி வரையும் இடம்பெற இருக்கின்றது. இந்த பெருந்திருவிழாக்குரிய முன்னாயத்த கலந்துரையாடல்கள் ஏற்கனவே துறைசார் திணைக்களங்களோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி இடம்பெற்றிருந்தது. அதன் பிரகாரம் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் ஊடகங்கள் வாயிலாகவும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. அதேவேளை ஆலயத்தின் திருவிழாவை முன்னிட்டு அமைக்கப்படுகின்ற வீதி தடைகளுக்கு உள்வரும் மக்களுக்கு வீதி அனுமதி பத்திரம் வழங்கல் மற்றும் அவர்களுடனான கலந்துரையாடல், அது தொடர்பான விடயங்களை கலந்துரையாடல் மாநகர சபை ஆணையாளர் மற்றும் யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஆகியோரின் பிரசன்னத்தோடு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் மூன்றாம் தேதி இடம்பெற்றிருந்தது. அதன் பிரகாரம் அவர்களுக்குடனான வீதி தடை போக்குவரத்துக்குரிய ஏற்பாடுகள் குறித்தமான விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டபடி ஆலய சூழலில் வீதி போக்குவரத்து நடவடிக்கைகள் ஏழாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நள்ளிரவு தொடக்கம் நாலாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு வரைக்கும் அமுலில் இருக்கும். நல்லூர் ஆலய கந்தசுவாமி ஆலய வெளிவிரகாரத்தை அண்டிய வீதிகளிலே போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டவாறு இருக்கும். அதேவேளை மாற்று பாதைகளை பயன்படுத்துவதற்காக பிரதான வீதி தடைகள் பருத்தித்துறை வீதியில் மாநகர சபைக்கு முன்புறமாகவும், அதேவேளை பின் அரசடி சந்தியிலும், அதே போல கோயில் வீதியில் சங்கிலியன் வீதி சந்தியிலும் பிராமண கட்டுக்குள சந்தியிலும் அமைக்க அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பகுதிகளிலிருந்து மாற்று பாதைகள் ஊடாக மக்கள் தங்களுடைய போக்குவரத்து ஒழுங்குகளை மேற்கொள்ளப்படும். இந்த தடைப்பகுதிக்குள் வல வசிக்கின்ற மக்களுக்கு மாநகர சபையால் வழமை போல போக்குவரத்து அனுமதி பத்திரங்கள் அவர்களுடைய நாளாந்த க கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வழங்கப்படும். எனவே இந்த நடவடிக்கை தொடர்பிலே போலீசாரோடு இணைந்து மாநகர சபையும் வீதி தடைகளின் மாற்றங்கள் குறித்து தேவைக்கேற்றபடி அவற்றை மாற்றியமைக்கிறதுக்கான ஒழுங்கமைப்பை கொண்டிருக்கின்றது. விசேட சந்தர்ப்பங்களிலே போலீசார் மற்றும் மாநகர சபையின் உத்தியோகத்தர்கள் இதற்கு குறித்தான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்று நான் அறிய தருகிறேன். அதே போல ஏனைய விடயங்கள், தூக்கு காவடிகள் வழமை போல செட்டித்தெரு சந்தியில் அமைக்கப்பட்டிருந்த வீதியூடாக செல்லும் அந்த வீதி தடையின் இறக்க காவடிகள் இறக்கப்பட்டு டிராக்டர்கள் செட்டித்தெரு வீதியூடாக செல்ல அனுமதிக்கப்படும். சிறுவர்களை பயன்படுத்தி வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடல் மற்றும் வெளிச்சூ வீதியிலே ஆலய வெளிச்சூழல் வீதியிலே வியாபார விளம்பர நடவடிக்கைகளில் ஈடுபடல், ட்ரோன் கேமராவை பற்றி பயன்படுத்தி படம் பிடித்தல், ஆலய வெளி வீதிகளிலே கால்நடைகள் நடமாடுதல் என்பன முற்று தவிர்க்கப்பட்டுள்ளது. அதே போல உற்சவ காலங்களில் ஆலய சுற்றாடலில் ஒலிபரப்பு ஒளிபரப்பு சேவைகளிலே வெளிப்படுத்தப்படுகின்ற சத்தத்தின் அளவு, அதே போல ஒலிபரப்பப்படும் பாடல்கள் பக்தி கீதங்களாக இருக்க வேண்டும் என்றால் ஆன்மீக பாடல்களாக இருக்க வேண்டும் என்பது வேண்டப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் கண்காணிப்பதற்காக போலீசார் மற்றும் துறைசார் திணைக்களங்கள், விசேடமாக சிறுவர் தொடர்பான விடயங்களிலே சிறுவர் நன்னடத்தை பிரிவு, பிரதேச செயலகங்கள், அதே போல மற்றும் தொழில்துறை திணைக்களங்கள் என்பவற்றினுடைய கண்காணிப்பையும் விசேடமாக இம்முறை கோரியிருக்கின்றோம். மாநகர சபையால் செய்யப்படுகின்ற ஆரம்ப கட்ட வேலைகள் யாவும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. முன்னாயத்த நடவடிக்கைகள் பூர்த்தியாக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வரும் காலங்களிலே மாநகர சபையில் ஈடுபடுத்தப்பட்ட பணியாளர்களினால் மேற்கொள்ளப்படுற நடவடிக்கைகள் கண்காணிப்பின் அடிப்படையிலே மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் போலீசார் முற்று முழுதாக எல்லா தடையரண்களையும் காவலில் ஈடுபடுத்த அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அசாதாரண சூழ்நிலைகள், பாதுகாப்பு ஏற்பாடு தொடர்பான சகல விடயங்களிலும் அவர்களுடைய பூர்ண கரிசனை இருக்கும். நான் நினைக்கின்றேன், இந்த விடயம் குறித்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு தெளிவான விளக்கம் ஒன்றை வழங்கியிருந்தார். பாதுகாப்பு ஏற்பாடுகள், நல்லூர் திருவிழா என்பது ஒரு யாழ் மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, முழு இலங்கைக்குமே முழு உலகத்துக்குமே ஒரு உன்னதமான ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகின்ற விடயம். எல்லா பிரதேசத்தில் இருந்தும் மக்கள் வாருகிறார். இது தொடர்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் பிரமுகர்களுடைய பிரசன்னம் என்பன இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதால இது தொடர்பில் போலீசாருடைய முக்கிய பொறுப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பு கடமைகளிலும் மற்றும் ஏனைய அனர்த்த முன்னாயத்த நிலைமைகளுக்கும் அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த சூழ் சூழ்நிலையை கையாளலாம் என முன்னுரைக்கப்பட்டுள்ளது. இல்லை, அது வழமையான நடைமுறை, ஏல ஏல நடைமுறைக்கு அமைய வழங்கப்பட்டிருக்கிறது. கடையின் அமைவிடங்களை நாங்கள் நிபுணத்துவ ஆலோசனையின்படி மாற்றி இருக்கிறோம். ஏனென்றால் நெரிசல் ஏற்படாதவாறு தடையரண்களுக்கு அண்மித்த பகுதியில் வியாபார நடவடிக்கைகளுக்குரிய கடைகள் ஏலத்தில் வழங்கப்படவில்லை வீதியோரத்தில். அதே போல் வழமையாக ஏலம் நடைமுறை என்பது கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட தொகையின் பத்து வீதத்தை அடைத்த இதுக்கு நிரந்தரமாக ஒரு காலாதிகாலமாக அந்த வரைபடத்தின் அடிப்படையிலே தான் கடைகள் தீர்மானிக்கப்பட்டு வழங்கப்படுகின்றன. அதில் இந்த முறையும் அதே நடைமுறை தான் பின்பற்றப்பட்டது.